ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் மார்க்க சொற்பொழிவினை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் திருமறை குர்ஆனுடைய சிறப்புகள் குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு எந்த அளவிற்கு இந்த திருமறை குர்ஆனை விளங்கி வைத்திருக்கிறார்கள்? திருமறை குர்ஆனை அன்றாடம் எடுத்து படிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்களா? அரபு மூலத்தில் திருமறை குர்ஆனை ஓதத் தெரிந்தவர்களாக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள்? அப்படி ஓத தெரியவில்லை என்றால் அதற்கான முயற்சியை இருபது வயது, முப்பது வயது, நாற்பது வயது, அறுபது வயது என்று அடைந்த அந்த மனிதர்கள் திருமறை குர்ஆனை ஓதுவதற்குரிய அந்த முயற்சியினை எடுத்திருக்கிறார்களா? அப்படி எடுக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பார்க்க முடியல. சரி, அப்படி ஓத தெரியுது, அரபு மூலத்திலே ஓத தெரிந்தவர்கள் அன்றாடம் எடுத்து அதை ஓதி அந்த சிறப்புகளை அந்த நன்மைகளை அடைகிறார்களா? அதுவும் இல்லை. சரி, தமிழ்ல அந்த திருக்குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை படித்து குர்ஆன் என்ன சொல்கிறது, கடவுள் கொள்கை குறித்து என்ன சொல்கிறது, தர்க்க ரீதியாக அல்லாஹ் ஒருவன்தான் கடவுள் என்பது குறித்து என்ன சொல்கிறது, அறிவியல் குறித்து என்ன சொல்கிறது, நவீன பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு சொல்கிறது, திருக்குர்ஆனினுடைய அந்த தனி தன்மையை ஒவ்வொரு சூழலிலும் குர்ஆன் எப்படி நிரூபிக்கிறது என்பதை இந்த இஸ்லாமிய சமுதாயம் தன்னுடைய தாய்மொழியில் இந்த குர்ஆனை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? ஒவ்வொருவரும் இந்த கேள்வியை வச்சு பாருங்க, யார்கிட்டையும் பதில் இருக்காது. குர்ஆனை படிக்க தெரிந்தாலும் கூட அதை அனுதினமும் படிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க மாட்டோம். அந்த அடிப்படையில் திருமறை குர்ஆனுக்கென்று நிறைய சிறப்புகள் இருக்கிறது. முதலாவதாக இந்த குர்ஆனை எடுத்துக்கொண்டால் இது இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ்விடத்தில் வந்த ஒரு வேதம். இந்த வேதத்தை பொறுத்த வரைக்கும் இது இலக்கிய இலக்கணம் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதாகும். அரபுனுடைய இலக்கண சட்டத்தினுடைய உச்சகட்டமான ஒரு நூல் எதுவென்றால் அது இந்த திருமறை குர்ஆன் தான். அப்ப அந்த அடிப்படையில் இலக்கிய அடிப்படையில் இந்த நூல் கட்டமைக்கப்பட்டு இருந்தாலும் கூட பாமர மக்களுக்கு இந்த குர்ஆனை ஓதி காட்டினால் அதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கு எந்த மொழியிலும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த குர்ஆன் அப்படி இறக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒரு ஆள்கிட்ட போய் ஒரு திருக்குறளை சொல்லி பாருங்க. திருக்குறள் என்பது இலக்கண இலக்கிய அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதாகும். அந்த திருக்குறளை ஒரு சாதாரண ஒரு தமிழ் பேசக்கூடிய மனிதனிடத்துல நீங்கள் சொன்னால் அவருக்கு அது தெரியாது.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்படி நீங்க சொல்லி பாருங்க, அவருக்கு அதனுடைய அர்த்தம் வழங்குமா? தெரியாது. நீங்க பள்ளிக்கூடங்களில் பாடம் படிக்கக்கூடிய அந்த புத்தகங்களை எடுத்துக்கொண்டாலும் கூட திருக்குறள்னு போடுவாங்க, அதுவும் தமிழ்ல தான் இருக்கும். கீழே பொருள்னு போடுவாங்க, அதுவும் தமிழ்ல தான் இருக்கும். அப்ப இலக்கண இலக்கிய அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதாக இருந்தால் அதற்கு பாமர மக்கள் விளக்கம் புரிய முடியாத ஒரு சூழல் தான் எல்லா மொழிக்கும் இருக்கிறது. ஆனால் குரானை அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான்? இது உயர்தர இலக்கிய இலக்கண அடிப்படையில் இருந்தாலும் கூட பாமர மக்களும் விளங்கக்கூடிய அளவுக்குத்தான் அல்லாஹ் இந்த குரானை வைத்திருக்கிறான் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது மட்டுமல்லாமல் இன்னும் ஏராளமான சிறப்புகள் இந்த குரானுக்கு இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் உள்ள மற்ற நூல்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க, அதெல்லாம் எப்படி பாதுகாக்கப்படுகிறது? அந்த நூலினுடைய தன்மை எப்படி மனிதர்களிடத்திலே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது? ஒன்று எழுத்துல இருக்கும், இல்லை எழுத்தினுடைய உச்சகட்டமாக பிடிஎஃபா இருக்கும். இந்த மாதிரி அவர்கள் புத்தக வடிவில வைத்திருப்பார்கள், ஆடியோ வடிவில வைத்திருப்பார்கள். இந்த அளவுக்குத்தான் உலகத்திலே எல்லா புத்தகங்களும் இருக்கும். ஒவ்வொரு அறிஞர்கள் எழுதிய புத்தகத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, ஏ டு இசட் அவர் எழுதுவதிலிருந்து இப்போது வரைக்கும் மறுபிரதி வராமல் இருக்கிறதா? எடிஷன் ஒன்னால என்ன நமக்கு? ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு புக்கை வெளியிடுவாங்க. ஒரு அறிஞர் ஒரு பொருளாதார துறையை குறித்து ஆய்வு செய்து வெளியிடுகிறார் என்றால் அதுல ரெண்டாவது எடிஷன் வரும், மூணாவது எடிஷன் வரும், அதுல பல திருத்தங்கள் வரும். அல்லது அவர் ஒரே ஒரு எடிஷனை அவர் வெளியிட்டுட்டு அவர் இறந்து போயிருந்தாலும் கூட வேறு ஏதாவது ஒரு மனிதர்கள் வந்து அவருடைய புத்தகத்தை எடுத்து அதில் ஆய்வு செய்து அதில் தப்பும் தவறையும் சுட்டி காட்டி அவர்கள் புத்தகத்தை வெளியிடுவார்கள். ஆனால் இந்த திருமறை குரானை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு வேதமாக இன்றைக்கு திருமறை குரான் இருக்குதா? அதனுடைய பாதுகாப்பு தன்மையை குறித்து இறைவன் எப்படி சொல்கிறான்? ஃபி சுதூர் இல்லதீன ஊத்துல் இல்மு, கல்வி வழங்கப்பட்டவர்களுடைய உள்ளத்தில் நாம் இந்த குரானை பாதுகாக்கிறோம். உலகத்தில் எந்த ஒரு வேதத்திற்கும் எந்தவித ஒரு புத்தகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு. சீனாவிலே the red book என்பார்கள். காரல் மார்க்ஸ் எழுதிய டேஷ் கேபிட்டலாக இருக்கட்டும், ஹிந்து மதத்தவர்கள் போதிக்கக்கூடிய பகவத்கீதையாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்கள் போதிக்கக்கூடிய அந்த பைபிள் நூலாக இருக்கட்டும், எந்த நூலாக இருந்தாலும் உள்ளத்திலே இன்றைக்கு அதிகப்படியான மக்களால் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு நூல் என்றால் அந்த நூல் உலகத்திலே திருமறை குரான் மட்டும்தான். ஏன்னா அல்லாஹ் அதை ஃபி சுதூர் இல்லதீன ஊத்துல் இல்மு, கல்வி வழங்கப்பட்டவருடைய உள்ளத்தில் தான் அதை நான் பாதுகாக்கிறேன் என்று சொல்கிறான். இந்த பாதுகாப்பு எவ்வளவு முக்கியமான ஒரு பாதுகாப்பு. இன்றைக்கு திருமறை குரானை எழுத்து வடிவில் இருந்து அழித்து விட்டாலும், திருமறை குரான் புத்தகங்களை எரித்து விட்டாலும், சாப்ட்வேர்களை அழித்து விட்டாலும் கூட அடுத்த ஒரு நாட்களில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஹாஃபில்களின் மூலம் குரானை உள்ளத்தில் சுமக்கக்கூடிய அந்த கோடான கோடி மக்களின் மூலம் நம்மால் அடுத்த ஒரு பிரதியை இந்த உலகத்துக்கு நம்மால் அறிமுகப்படுத்த முடியும். இப்படி உலகத்தில் எந்த வேதத்துக்காவது ஒரு சிறப்பு இருக்கிறதா? அப்ப பாதுகாக்கப்பட்ட அந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டால் அதில் அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது.
அடுத்து பாருங்க, இன்றைக்கு நவீனமா எவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அரசாங்கமும் ஆட்சிக்கு வரும்பொழுது என்ன சொல்கிறார்கள்? எங்கள் ஆட்சியில் பெண்களுக்கு முழுமையாக பாதுகாப்பு இருக்கும், பெண்களுக்கு எதிராக எந்த வன்கொடுமையும் நடக்காது, எந்த விதமான ஒரு கற்பழிப்பு சம்பவங்களும் நடக்காது என்று சொல்லி தன்னுடைய ஆட்சியை நிறுவுவதற்காக இந்த ஒரு அரசியல் விஷயத்தை அவர்கள் வெளியிடுவார்கள். ஆனா எந்த ஆட்சியிலேயாவது இது குறைஞ்சிருக்குதா? உலகம் முழுக்க நீங்கள் அமெரிக்காவை எடுத்துக்கொண்டாலும் சரி, வல்லரசாக இருக்கக்கூடிய அந்த நாட்டிற்கு கூட பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த வன்கொடுமையை அவர்களால் தடுக்க முடியவில்லை. அதற்கு அவர்களால் எந்த தீர்வும் சொல்ல முடியவில்லை. அனைவரும் திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த தீர்வை தான் சொல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த அளவிற்கு அறிவியல் உலகத்தில் வளர்ந்த இந்த நாட்டிலும் கூட இந்த பெண்களுக்கு எதிரான இந்த விஷயங்களுக்கு தீர்வு சொல்ல முடியாமல் இவர்கள் திகைக்கிறார்கள். ஆனால் ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்னால் இறங்கப்பட்ட இந்த திருமறை குர்ஆன் என்பது இதற்கு ஒவ்வொரு பாயிண்டாக தீர்வு சொல்லி கொண்டு வருகிறது. இன்றைக்கு பெண்களுக்கு எதிராக வன்முறை நடக்கிறது என்றால் எப்படி நடக்கிறது? முதல் காரணம் அவர்களுடைய பார்வை, இரண்டாவது காரணம் பெண்களுடைய அந்த தூண்டக்கூடிய அந்த ஆடை. இந்த இரண்டையும் திருமறை குர்ஆன் பேசுகிறது. இறைவன் சூரத்துல் நூரிலே சொல்லும் பொழுது, குல்லில் முஃமினீன, நபியை நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகுத்து மின் அப்சாரிஹிம் யஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கருப்பை பேணட்டும். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குல்லில் முஃமினாத், நபியை நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, அவர்களும் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கருப்புகளை பேணிக் கொள்ளட்டும் என்கிறான். ஒரு அந்நிய ஆண் என்பவன் ஒரு அந்நிய பெண்ணை பார்க்காமல் பார்வையை தாழ்த்தினால் இருபத்தஞ்சு சதவீதம் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் குறைந்து விடும். சரி, ஒருவேளை இவன் பார்வையை தூக்கி பார்த்தாலும் கூட அந்த பெண் சரியாக ஆடை அணிந்திருந்தால், உங்களுடைய மேனியிலே நீங்கள் முக்காட்டை ஹிமாரை நீங்கள் போட்டுக் கொள்ளுங்கள் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். ஹிமார் என்றால் உடல் முழுவதும் முகம், முன்கை, முன்கால் தெரியக்கூடிய இந்த பகுதியை தவிர மற்ற அனைத்தையும் மூடக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ரெண்டு விஷயம், நீ பார்வையை தாழ்த்து, நீ ட்ரெஸ்ஸையும் சரியா போடு, சரியா வரும்னு அல்லாஹ் சொல்றான். ஐம்பது சதவீத பிரச்சனைகள் இதுல தீர்ந்துடும். மீதி ஐம்பது சதவீதம் எப்படி குறையும்? தண்டனை. பெண்களுக்கு எதிராக வன்முறைகள் நடந்தால், கற்பழிப்புகள் நடந்தால் அதற்கான தண்டனைகள் மிக கொடிய அளவில் இருந்தால் இன்றைக்கு அந்த தப்பை செய்வார்களா? திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, விபச்சாரம் செய்தவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நூறு கசையடி, திருமணம் ஆனவர்களாக இருந்தால் அவர்களுக்கு மரண தண்டனை என்பதை இஸ்லாம் சொல்கிறது. இந்த மூன்றையும் அமல்படுத்தி பாருங்கள். பார்வையை தாழ்த்துங்கள் என்ற இந்த சட்டத்தையும், பெண்கள் அரைகுறையாக ஆடை அணியக்கூடாது என்ற ஒரு சட்டத்தையும், அப்படி மீறி பெண்கள் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்டால், பாலியல் பலாத்காரத்துக்கு ஈடுபடுத்தப்பட்டால், கற்பழிப்பு அவர்களுக்கு எதிராக நடந்தால் அவனை நாங்கள் மரண தண்டனை கொடுப்போம் என்று அறிவித்து பாருங்கள். காஷ்மீரிலே ஒரு ஆசிஃபா சென்றதுக்கு பின்னால் அடுத்தடுத்த சிறுமிகள் இந்த தமிழகத்திலே இந்தியாவிலே கற்பழிக்கப்பட்டிருப்பார்களா?
ஆங்காங்கே பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த வன்முறைகள், அத்து மீறல்கள், இந்த திருமறை குர்ஆனுடைய சட்டத்தை நீங்கள் அமல்படுத்தியிருந்தால் அது நடந்திருக்கும். இன்றைக்கு இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த கொடுமைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய மேதாவிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பெண்கள் தற்காப்பு கலையை படிக்கணும், பெண்கள் ஹேண்ட்பேக்ல கத்தி வச்சிருக்கணும், பெண்கள் ஹேண்ட்பேக்ல மிளகா பொடி வச்சிருக்கணும், இதைத்தானே சொல்கிறார்கள். இதையெல்லாம் சொல்லி இதையெல்லாம் நடைமுறைக்கு வராது என்று தெரிந்தவுடன் பல நபர்கள் அவர்கள் திரும்பி இருக்கிறார்கள். ஆஹா, இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த வழிதான் பெண்கள் ஆடையை சரிவர பேண வேண்டும், இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த மரண தண்டனை கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான் பெண்களுக்கு இந்த நாட்டில் சுதந்திரமும் இருக்கும், பாதுகாப்பும் இருக்கும் என்று இன்றைக்கு அரசியல் ஆய்வாளர்கள், இதை ஆய்வு செய்யக்கூடியவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இதை திருமறை குர்ஆன் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தையே சொல்லிவிட்டது. இந்த சிறப்பு திருமறை குர்ஆனுக்கு இல்லையா? அடுத்து திருமறை குர்ஆனை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அறிவியலை பேசக்கூடிய ஒரு புத்தகம் மே இருபத்தி ஆறு சுவிட்சர்லாண்டிலே அப்துல் கலாம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மே இருபத்தி ஆறு சுவிட்சர்லாந்துக்கு வருகிறார் என்று சொல்லி அந்த நாளை அந்த நாடு அறிவியல் தினமாக அறிவிக்கிறது. காரணம் என்ன? மிசில் மேன் ஆஃப் இந்தியா, அவர்தான் இந்த ஏவுகணைக்குரிய ஏவுகணையை கண்டுபிடித்ததில் இந்தியாவில் பெரிய நபர், ஃபாதர் ஆஃப் மிசில், இந்த ஏவுகணையினுடைய தந்தை அவர்தான் என்று சொல்லி அவருக்கு பெயர் இருக்கிறது. ஏவுகணை குறித்து அதிக ஆய்வை செய்தவர்கள். ஆய்வு செய்தார் என்றால் சும்மா ஆய்வு செய்யல, அவருக்கு கீழே பல மனிதர்கள், அதற்கென்று இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வைத்து அவர் ஆய்வு செய்தார். அது பாராட்டுக்குரியதுதான், அதை நாம் மறுக்கவில்லை. அவர் வருகை தந்த அந்த ரெண்டாயிரத்தி ஆறு மே இருபத்தி ஆறை சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அறிவியல் தினமாக வைத்திருக்கிறது. காரணம், இவர் ஏவுகணை குறித்து ஆய்வு செய்து இருக்கிறார். இல்லாதவனெல்லாம் கண்டுபிடிக்கல, ஏவுகணை இருக்கிறதுலே அதில் அதிநவீனத்தை கண்டுபிடித்த இந்த அப்துல் கலாமுடைய அந்த வருகையினாலே அவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்னால் ஏவுகணை என்றால் என்ன என்று தெரியாத சமுதாயம், வானிற்கு தாம் பயணிக்க முடியுமா என்று அறியாத அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் திருமறை குர்ஆனின் மூலம் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது, யா மஅஷரல் ஜின்னி வல் இன்ஸ், மனித குல சமுதாயமே, இனி சத்தாத்துமன் தன்ஃபுது மின் அக்தாரி சமாவத்தி வல்லார், வானம் மற்றும் பூமியினுடைய எல்லைக்கு செல்வதற்கு நீங்கள் சக்தி பெற்றால் ஃபன்ஃபுது, நீங்கள் செல்லுங்கள், வலா தன்ஃபுது இல்லா பி சுல்தான், ஆற்றல் இருந்தாலே தவிர உங்களால் செல்ல முடியாது. பெரிய பெரிய அறிவியலுடைய ரிப்போர்ட் எப்படி இருக்கும், மிகப்பெரிய பத்திரத்திலே பேப்பர்களிலே பல பக்கங்கள் எழுதுவார்கள். அல்லாஹ் ஒரே ஒரு ஒன் வேர்டிலே சொல்லி விடுகிறான், இல்லா பி சுல்தான், ஆற்றல் இருந்தாலே தவிர உங்களால் செல்ல முடியாது. அந்த ஆற்றலுக்கு இங்கிருந்து கிளம்பக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றலுக்கு மறுபெயர் தான் ஏவுகணையாக இருக்கிறது.
நான் சொன்னது ஒரு அறிவியல். திருமறை குர்ஆன் நெடுவிலும் பல அறிவியல்கள் இருக்கிறது. அந்த அளவிற்கு திருமறை குர்ஆனுடைய அந்த வேத வசனங்களில் அறிவியல் பொதிந்திருக்கிறது. எந்த காலகட்டத்தில் வானத்திற்கு பயணம் செய்ய முடியுமா என்று அந்த மக்களுக்கு தெரியாது. பூமியிலே தரைவழி பயணத்தை போதுமான அளவில் அடையாத அந்த சமுதாயம் வான் குறித்து ஒரு செய்தியை குர்ஆன் சொல்கிறது என்றால் இது எவ்வளவு அற்புதம் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து திருமறை குர்ஆன் மிகப்பெரிய ஒரு சவாலிலே இருக்கக்கூடிய பல சவால்களை திருமறை குர்ஆன் விடுகிறது. அதில் உச்சகட்டமாக தலையாய சவாலாக திருமறை குர்ஆன் விடக்கூடிய ஒரு சவால் என்னவென்று சொன்னால், குர்ஆனை போன்று நீங்கள் வேறு வசனங்களை கொண்டு வாருங்கள். குர்ஆனை போன்று இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் எக்காலத்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அது போன்ற ஒரு புத்தகத்தை கொண்டு வாருங்கள் என்று திருமறை குர்ஆன் சவால் விட்டது. இன்ற அளவிலும் அந்த சவால் முறியடிக்கப்படவில்லை. அடுத்து அல்லாஹ் குறைத்து சொல்கிறான், ஃபஅதூபி அஸர சூரி மிஸ்லிஹி, இதில் உள்ளது போன்று நூத்தி பதினாலு அத்தியாயம்லாம் கொண்டு வர வேண்டாம், ஒரு பத்து அத்தியாயத்தை கொண்டு வாங்க. பத்து அத்தியாயத்தை கொண்டு வர முடியுமா இறைவன் கேட்கிறான். அடுத்து இன்னொரு வசனத்திலே இறைவன் சொல்லும் பொழுது, வ இன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, நம்முடைய தூதர் முகமதின் மீது இறக்கி அருளப்பட்ட இந்த குர்ஆனின் மீது மனிதர்களே நீங்கள் சந்தேகம் கொண்டவர்களாக இருந்தால், அல்லாஹ் அந்த வசனத்திலே மேலும் சொல்லும் பொழுது, ஃபஅது பி சூரத்தி மின் மிஸ்லிஹி வதுஉ ஷுஹதாக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிக்கீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், நீங்கள் சத்தியவாதிகளாக இருந்தால் அல்லாஹ்வை விடுத்து ஏனைய உலகத்தில் உள்ள எல்லா உதவியாளர்களையும் நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள். குர்ஆனில் இருப்பதை போன்று ஒரு அத்தியாயத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா? இறைவன் விட்ட சவால் இன்றளவிலும் இருக்கிறது. வருங்காலத்தில் ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்னால் குர்ஆன் அறிவியலை சொன்னதை போன்று உன்னால் அரபியில் இயற்றி ஒரு அறிவியல் சொல்ல இயலுமா? இதுதான் திருமறை குர்ஆன் விடக்கூடிய அந்த சவால் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய சிறப்புகள் இந்த திருமறை குர்ஆனில் பொதிந்திருக்கிறது. இது சமுதாயம் ரீதியான சிறப்புகள். ஆன்மீக ரீதியாக குர்ஆனை ஓதினால் அதனுடைய நன்மை குறித்தெல்லாம் பல சிறப்புகள் இருக்கிறது. அது தனி. இத்தகைய சிறப்புகள் இருக்கிறது. இந்த குர்ஆனை இந்த குர்ஆனில் ஒரு பிழையாவது கண்டுபிடித்தாக வேண்டும் என்று கண்களிலே விளக்கெண்ணெய் ஊற்றி இன்றைக்கு இஸ்லாத்தினுடைய எதிரிகள் குர்ஆனிலே பிழை கண்டுபிடிப்பதற்காக பிழைப்பை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் அல்லாஹ் அருளிய இந்த வேதத்தை, உலக மக்களுக்கு சவாலாக நிறுத்தி வைக்கிற இந்த வேதத்தை, அறிவியலை பேசக்கூடிய இந்த வேதத்தை, நவீன பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய இந்த வேதத்தை, பெண்களுடைய கருப்பு நெறி குறித்து பேசக்கூடிய இந்த வேதத்தை அல்லாஹ் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வழங்கி இருக்கிறான். அதை எடுத்து அனுதினமும் நாம் படித்திருக்கிறோமா? வரக்கூடிய காலங்களில் குர்ஆனுடைய இந்த சிறப்புகளை எல்லாம் நாம் புரிந்து கொண்டு திருமறை குர்ஆனை அதனுடைய மூல மொழியிலும் சரி, அதனுடைய தமிழாக்கத்தையும் சரி, தத்தமது தாய்மொழியிலே அந்த குர்ஆனை அறிந்து அதனுடைய பயன்களை நாம் வழங்கிக் கொள்வோம் என்று கூறி உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.